kovai சர்வதேச விமான நிலையத்தில் பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு கடந்த 7 நாட்களில் 70,000 பயணிகள் பயணம் மேற்கொண்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜனவரி 13 முதல் 19 வரையிலான காலகட்டத்தில் 250க்கும் மேற்பட்ட விமானங்கள் இயக்கப்பட்டன. குறிப்பாக பொங்கல் தினமான ஜனவரி 14 அன்று மட்டும் 34 விமானங்கள் இயக்கப்பட்டது சிறப்பம்சமாகும். பொங்கல் மற்றும் மறுநாளில் தினசரி 9,000த்திற்கு மேற்பட்ட பயணிகள் பயணம் மேற்கொண்டனர். சில நாட்களில் இந்த எண்ணிக்கை 10,000ஐ தாண்டியது என விமான நிலைய இயக்குநர் தெரிவித்தார். kovai விமான நிலையத்திலிருந்து சென்னை, பெங்களூரு, டெல்லி, மும்பை ஆகிய உள்நாட்டு நகரங்களுக்கும் அபுதாபி, ஷார்ஜா, சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளுக்கும் தினசரி 30லிருந்து 32 விமானங்கள் இயக்கப்படுகின்றன. விமான நிலையத்தின் பயணிகள் போக்குவரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. விடுமுறை காலங்களில் கூடுதல் விமானங்கள் இயக்கப்படுவதால் பயணிகளுக்கு பயணச்சீட்டு கிடைப்பதில் சிரமம் இல்லை என விமான நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.